Hi L A families, L A couples.
Hi எளிய families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar. உனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So car tour தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ நம்ம மாமனாரோட காரை வந்து நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்ன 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 ஏது எவ்வளோ எல்லாம் கேட்டுகிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறோம். இது யாருக்கெல்லாம் செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட நேற்று தான் கொஞ்சம் லாங் போயிட்டு வந்தேன். வண்டி எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த காரோட அவுட்லுக் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த காரை நீ பார்க்கவே இல்லை.
ஏன்
ஏன்னா நாங்கள் புக் பண்ணும்போது நீ வரல, அது சொல்லு.
வா வரலை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ம்
அவர் கார். ஸோ இது வந்து பேஸ் வேரியன்ட் தான். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் மோஸ்ட்லி நிறையா மாட்டி நம்ம இந்த வண்டியை வந்து நல்லா அழகுபடுத்த முடியுங்கிறதுனால மோஸ்ட்லி நம்ம நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வாங்கி மாட்டியிருக்கோம். அது என்னென்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த கார் எவ்வளோ மைலேஜ், எத்தனை ரூபா, ப்ரைஸ் டீட்டெயிலு என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே லெச்சு சொல்லுவாங்க.
கார் எப்படி இருக்குன்னு சொல்லு நீ. இது உனக்கு தெரியாது.
வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் சார், நான் சொல்லிக்கிறேன் சார். அதனால் அந்த காரோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. நான் சும்மா ஒரு நார்மலாக லுக் வைஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நான் சொல்கிறேன். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசாக இருக்குது. முன்னாடி பார்க்கும்போது நல்லா பெரிய கார் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ என்ன சொல்கிறது, லுக் வைஸும் சரி ஒரு ஃபேமிலிக்கும் சரி சூப்பராக இருக்கும். ஸோ ஒயிட் கலர் காருங்கிறதுனால நம்ம பிளாக் கலரில் பஞ்ச், இந்த காரோட நேம் பார்த்தீங்கன்னா டாட்டா பஞ்ச். ஸோ பிளாக் கலரில் பஞ்சுங்கிற ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டோம். நம்ம ஸ்கார்பியோவில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் ஒட்டியிருப்போம், ஏன்னா அது ரெட்டு. இதுக்கு எதுக்கு பிளாக்னா இது ஒயிட்டுங்கிறதுனால நம்ம பிளாக்ல வாங்கி ஒட்டியிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த ஒரு பிளாக் குரோம் வந்து நம்ம தான் Black colour extra accessories வந்து நம்ம தான் வாங்கி ஃபிட் பண்ணியிருக்கோம்.
குரோம் இல்லை, black colour. ரெண்டு சைடு அது ஒட்டினோடனே வண்டி டோட்டலாக அப்படி மாறிடுச்சு.
சூப்பராக இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே
அது வந்து வேஸ்ட்டு, அது ஒட்டினதே வேஸ்ட்டு. பட் ஆனால் அழகுக்காண்டி அது ஒட்டியிருக்கும்.
பட் இருந்தாலும் ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே ஒட்டியாச்சு நம்ம.
நம்பர்லாம் வந்துருச்சு.
அடுத்து
ஆனால் பட் ஏன்னா இன்னும் எல்லாம் கைக்கு வரல.
நம்பர் பிளேட் வந்து இன்னும் வரல, கைக்கு வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அப்பாவோட கார். எங்கள் அப்பா வாங்கின காருங்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர பிள்ளைங்களோட பேர் மட்டும்தான் எழுதியிருக்காரு எங்கள் அப்பா.
மேலே வந்து எங்களோட குலதெய்வ கோயில் பேர் ஸ்ரீ படவெட்டி ஐயனார் துணை, ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் துணை சொல்லி எல்ஏ மகிதர்ஷன் எம்எஸ் யுவன் ரித்விக் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு வந்து என் பேர் தான் முன்னாடி எழுதணும்னு நான் சண்டை போட்டேன் எங்கள் அப்பாட்ட. நீ தானே கார் வாங்கியிருக்க, உன் புள்ள பேர் தான் நீ மேலே எழுதணும் அப்படின்னு. எங்கள் அப்பா ஒரே வார்த்தை, என் பேரைங்க பேர் தவிர வேறு யார் பேரையும் நான் எழுதவே மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் மேலே கீழே எழுதாமல் ரெண்டு பேரைங்க பேரையும் ஃபர்ஸ்ட்ல சமமாக எழுதி விட்டாச்சு, முடிஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி சொல்ல, கண்ணாடி வந்து ஓரளவுக்கு நல்லா பெருசாக பாலிஷ்டாக நல்லா சூப்பராக இருக்குது. அண்ட் ஏ வாய மூடு.
புதுசாக இருந்தால் அப்படி தான் இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்ம வாங்கின எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் தான். ஸோ இது பிளாக் தான் இருந்துச்சு, பிளாக் கலரில் தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த ஆ இந்த மெட்டீரியலில் இருந்துச்சு.
அது மேலே ஒட்டி இருக்குது, அதை மட்டும் சொல்லு.
ஸோ அதனால இதை நம்ம வாங்கி ஒட்டியிருக்கிறோம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இது பேர் என்னம்மா?
சன்வைசர், டோர் வைசர்னு சொல்லு.
ஆ டோர் வைசர்னு ஒரு இது. ஸோ இதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி அழகுக்கு தான்.
அழகுக்கு தான் இது எல்லாமே, அழகு தான். அதெல்லாம் எதுக்குமே யூஸ் கிடையாது, அழகுக்காண்டி ஹேண்டில் போட்டிருக்கோம்.
ம் சும்மா ஹேண்டிலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு ஹேண்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நீங்கள் ஆட்டாமல் எடுங்க இதை. ஸோ இதுவுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கி ஒட்டியிருக்கோம்.
ஏன்னா ஃபுல்லாக இது பிளாக் அண்ட் ஒயிட்னால. ஸோ அதுவுமே
ஒயிட்டுங்கிறதுனால இந்த மாதிரி பிளாக்ல ஒட்டினா சூப்பராக இருக்கும். நம்மளோட காருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சில்வரில் ஒட்டியிருப்போம்.
சில்வர்
அண்ட் அடுத்து வந்து இன்னொரு ஆக்சசரிஸ் வர வேண்டியது இருக்குது, இங்கே ஒட்டுறது.
குரோமு சில்வரில், ஏன்னா ஆல்ரெடி
அது வந்து குரோமு, சில்வர் குரோமு. ஸோ இங்கேயும் இங்கேயும் வரும் இப்படி.
ஆமாம்.
ஸோ இந்த சைடு கீழே இருக்கிறது ஃபுல்லாக வர வேண்டியது இருக்குது. அப்புறம் இந்த காரில் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து டோர் வந்து இங்கே கிடையாது, இங்கே இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணி தான் இப்படி ஓப்பன் பண்ணணும்.
எத்தனை பேர் உட்காரலாம்?
இது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் சும்மா சொல்கிறேன்.
இல்லை மேக்ஸிமம் இப்போ ஸ்விஃப்ட்டு எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்குது.
அதனால நல்லா இருக்கு இந்த மாடல் கொஞ்சம் நல்லா இருக்கு. எங்கள் அம்மா பின்னாடி பார்த்துட்டு, ஏன்னா பின்னாடி இதே காணும், கைப்பிடியே காணும், கைப்பிடியே காணாமல் இங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லி எப்படி ஓப்பன் பண்ண நல்லா இருக்கு, அழகா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரோல் வண்டி தான். மிச்சம் இன்ஜின் டீட்டெயிலாம் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் இது வந்து அலாய்வில் கப் வந்து நம்ம தான் வாங்கணும் வெளியில.
அலாய் வீல் கிடையாது. இது பேஸ் வேரியன்ட்னால எதுவுமே வராது, வீல் கப்பு கூட வராது.
இது பேஸ் வேண்டியங்கிறனால
வீல் கப்பும் நம்ம வெளியில தான் வாங்கி போட்டிருக்கோம்.
ஆமாம், இப்போ நீங்கள் ஷோரூமில் வாங்கணுன்னாலுமே ஆக்சுவலி வாங்கிக்கலாம்.
ஸோ இது வந்து வாங்கின புதுசுலேயே போட்டாச்சு.
நம்ம வந்து வெளியில வாங்கு வாங்கிடுவோம் ஷோரூம் ப்ரைஸை விட.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வெளியில் வாங்கினா இது ஆயிரத்தி முந்நூறுரூபா. நம்ம ஷோரூமில் இதே கப்பு தான், இது ஒரிஜினல் கப்பு மாதிரி தான்.
ம்
இது ஷோரூமில் வாங்கினோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஸோ அதனால நம்ம வந்து எல்லாமே மோஸ்ட்லி வெளியில் வாங்கியாச்சு.
அந்த பின்னாடி
அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் ஆக்சசரிஸ் இதுவுமே நம்ம வாங்கி ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆக்சசரிஸுமே வாங்கி ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்து நம்பர் தெரியாமல் காமி, சரியா?
நம்பர் தெரியாது, நான் இங்கேருந்தே காட்டுறேன், அதை மட்டும் சொன்னால் போதும்.
ஓகே. ஆ வெளி பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கேஎம்ஆர் பானு வழங்கும் அபிநய ஸ்ருதி கலைக்குழு தென்காசி. இதுதான் எங்கள் அப்பாவோட தொழில் பேர்.
நம்பரை மறைச்சிக்க.
வந்து காட்டுவா.
ஸோ இது நேற்று தான் ஒட்டினேன் நானும் மாமா போயிட்டு. பின்னாடி என்ன இதில் ஒரு ப்ளஸ்னால், பின்னாடி இதில் நல்லாவே இருக்காது இந்த பேக்கில்.
என்ன ப்ளஸ்ஸுனான்னு சொல்லிட்டு நல்லாவே இருக்காதுங்கிற.
சரி, மைனஸ் மைனஸ் சாரி ப்ளஸ்ன்னு சொல்லல, மைனஸு. பட் ஹைட்டாக இருக்கும். பட் பின்னாடி வந்து மொக்கையாக இருக்கும். ஃப்ரண்ட் பேஜ் மாதிரி பேக்கில் கிடையாது.
மேபி பின்னாடி வந்து ஏதாவது பம்பர்லாம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
பம்பர் போடணும். பம்பர் போட்டால் நல்லா இருக்கு. நான் பம்பர் போட்ட வண்டி நிறைய வண்டி பார்த்துருக்கோம், அது நல்லா இருக்குது பம்பர். அதே மாதிரி பூட் பேஸ் வந்து கூட இருக்கும். கை எடுத்துக்க. இதில் வந்து பூட் பேஸு கொஞ்சம் பெருசு.
அதாவது டிக்கியை சொல்கிறாங்க இவங்க.
அதான் பூட் பேஸ் தான் உனக்கு புரியாது.
இல்லை இல்லை மோஸ்ட்லி நிறையா பேருக்கு தெரியாது. இது வந்து டிக்கி. டிக்கின்னு சொன்னால் தான் தெரியும். இதுக்கு கீழே வந்து ஸ்டெப்னி டயர்லாம் இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் கார் கவருமே நம்ம வந்து கார் வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம ஆர்டர் போட்டாச்சு.
முன்னாடியே ஆர்டர் போட்டாச்சு.
கார் வர்றதுக்கு முன்னாடியே இந்த கார் கவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு.
இது கொஞ்சம் பின்னாடி வந்து நல்லாயிருக்கும். அஞ்சு பேருக்கு வண்டி.
ம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இந்த சைடுமே அதே மாதிரி தான் ஃபுல்லாக. ஸோ இது முன்னாடி வந்து தான் பவர் பவர் ஸ்டேரிங், பின்னாடி வந்து manual stay power window, power steering, power window தான்.
உட்காந்து காட்டு. பவர் ஸ்டேரிங் இல்லை, power window
அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா மேனுவல்.
மேனுவல்.
ஸோ சீட் உர வந்து இன்றைக்கி தான் போய் போடணும்.
ஆர்டர் கொடுத்தாச்சு, இன்றைக்கி வந்துருக்கும்.
அண்ட் பேக் சைடு வந்து உட்கார்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
அது நான் உட்காந்து ஓட்டுறது. பட் ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பின்னாடி.
சூப்பராக இருக்குது
நானே உட்காந்துட்டு ஆச்சரியப்பட்டேன்.
பின்னாடி வந்து நல்லா இருக்கு.
அருள் மாதிரி ரெண்டு பேரும் ஒரு குழந்தை உட்காரலாம். ஒல்லியாக இருக்கிறவங்க,
ஏன்னா நான் உட்காந்துட்டு இங்கே வந்து எங்கள் அம்மா உட்காந்து அந்த சைடு எங்கள் அப்பா உட்காந்துக்கலாம்.
ஆமாம், ஒல்லியாக இருக்கிறவங்க உட்காந்து
இந்த சைடு நான் உட்காந்துட்டு இந்த சைடு எங்கள் அண்ணன் உட்காந்து இந்த சைடு தர்ஷா உட்காந்துக்கலாம். அப்படி
அப்படி தான். வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் தான் மேக்ஸிமம்.
ஆ
ஃபோர் சீட்ரு தான் வண்டியாக. நாலு பேர் போகிறது கரெக்டாக இருக்கும்.
எஸ் ஆமாம், சூப்பராக இருக்கும் ஃபேமிலிக்கு.
ஃபேமிலிக்கும் செட் ஆகும். ஆமாம், பசங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபேமிலிக்கு மட்டும் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கும் வண்டி. கரெக்டாக
கரெக்ட்.
வாங்க ஃப்ரண்ட் பேஜ். ஸோ இது எல்லாமே நம்ம தான் ஒட்டினது. கடையில் போயெல்லாம் ஒட்டல, நம்ம ஆர்டர் போட்டு நானே ஒட்டியாச்சு. சீட்டு நான் தான் அதிகமாக அந்த வண்டி வாங்கினதுலேருந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். எவ்வளோ கிலோமீட்டர் இப்போதைக்கு ஓட்டியிருக்கோம் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தொம்போது கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம்.
நேற்று தான் ராஜபாளையம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க.
ஆமாம், நான் தான் நைட் நேற்று போயிட்டு வந்தோம். ஸோ இது மைலேஜ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு ஃபிஃப்டி கொடுக்குது லோக்கலில், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
லோக்கல்ல ஹைவே போனால் தான் தெரியும்.
ஆமாம், லோக்கலில். ஹைவே போனால் ஒரு எயிட்டி கொடுக்குன்னு நினைக்கிறேன்.
பதினெட்டு
பட் மைலேஜ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய சின்ன வண்டி ரொம்ப கம்மியாக கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது.
தோணுது.
ஆமாம், ஏன்னா டீசல் வண்டியே ரொம்ப அதிகமாக, நாங்கள் ஸ்கார்பியோ வச்சுருக்கோம். அவ்வளோ பெரிய ஸ்கார்பியோ எனக்கு கூட கொடுக்குற மாதிரி ஃபீலாக இருக்குது. பட் இந்த வண்டி ரொம்ப கம்மியாக கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தோணுது.
மேபி லாங் போயிட்டு வந்தால் எங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக.
லாங்கு போனால் தெரியும். இந்த ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது எங்கள் நம்ம கீரமலத்துக்கு. அப்போ போவேல சப்போஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு கண்டிப்பாக போவோம். மைலேஜ் அப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். என்னோட கணிப்பு பதினஞ்சு கொடுக்குது தாராளமாக. ஒரு பெட்ரோல் வண்டினால பதினஞ்சு கொடுக்குற மாதிரி தோணுது.
சரி, இதில் உள்ளே என்ன இருக்கு?
ஸோ இதில் ஆ இதில் வந்து இது ஆரன் மட்டும் தான் இருக்குது.
பட்டன் கிடையாது.
ஏர் பேக் இருக்குது, ரெண்டு air bag. Base variant, பியூர்லேயே base variant இருக்கிற லாஸ்ட் வேரியண்ட்டு இதுதான். டாப் அண்ட் மாடல் கிடையாது, பேஸ் வேரியண்ட்டு. ஸோ இதில் வந்து நமக்கு ஏர் பேக் வந்துடும். அங்கே ஒரு air bag, double air bag வந்துடும்.
ஏசி சூப்பராக இருக்கும்.
பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி அடி ஒளி, ஏசி அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது ஏசி.
அண்ட் அடுத்து வந்து டிவி ரேடியோலாம் இல்லை, நம்ம தான் வைக்கணும்.
ஆமாம், இது வந்து எதுவுமே கிடையாது. ஸ்பீக்கர் ஆறு ஸ்பீக்கர் வருது, ஆறு ஸ்பீக்கரும் கிடையாது, ரேடியோ கிடையாது, எதுவுமே கிடையாது. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இந்த மாடலில் இப்போ வந்து நாங்கள் எடுத்த டயத்தில் வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துட்டாங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
அஞ்சில். இப்போ வந்து இந்த மாதம் வந்ததில் வந்து ஆமாம்.
அதான் அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்து மாடல்.
ஸோ இதில் வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்திருக்கு. ஸோ இது வந்து வந்த வரல, மே நார்மலாக வந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்ததில் இல்லை, மேன் சும்மா முள்
பட் இது வந்தது வந்து ஒரு பியூர் வேரியண்ட்டு, பேசிக் வேரியண்ட்டில் இது வந்து ப்ளஸ் பாயிண்ட் எல்லாமே இதில் வந்துடுது.
ப்ளஸ்ஸு.
ஸோ அது ப்ளஸ்ஸு.
ம்
அஞ்சு கியரு, ரிவர்ஸ் கியர் ஒன்று, மொத்தம் ஆறு கியர் வந்துடும். இது வந்து என்னென்னா சிட்டி மூடுங்கள காமி, சிட்டி மூடு இருக்காதுல்ல. ஸோ இது போட்டால் சிட்டிக்குள்ளே நல்லா பிக்கப் கிடைக்கும்.
இருங்க. ஆமாம்,
ஈகோ மூடு போட்டோம்னா மைலேஜ் கிடைக்கும்.
எக்கோ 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 எக்கோ.
எக்கோ எல்லாம் ஒன்று தான். ஈகோ இது போட்டோம்னா மைலேஜ் கொஞ்சம் கிடைக்கும், அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு தான் இந்த பட்டனு. அதுக்கப்புறம் கீ வந்து ரிமோட் கிடையாது, மேனுவலு, அவ்வளோதான். மற்றபடி என்ன, இதில் ஸ்டோரேஜ் இடம் நிறையா இருக்குது. வாட்டர் பாட்டிலு, கொடை, அது இதுன்னு வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் நிறையா இருக்குது. ஓட்டுறதுக்கும்
அண்ட் முன்னாடி மட்டும் மட்டும்தான் இந்த இது பவர் விண்டோ.
பவர் விண்டோ, ஆமாம், ரெண்டுக்கு மட்டும் பவர் விண்டோ வந்துடும். மற்ற எதுக்குமே பவர் விண்டோ கிடையாது, ரெண்டு பவர் விண்டோ தான் வரும். ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, நல்ல வண்டி உண்மையிலேயே. டாட்டா வந்து ஃபைவ் ஸ்டாரில் ரேட்டிங்கில் இந்த வண்டி ரெண்டாவதாக இருக்கிறது வந்து வேகனார் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் வேகனார். ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே நாங்கள் பார்த்தோம்.
ம்
மச்சானுக்கு வந்து இந்த வண்டி தான் பிடிச்சிச்சுன்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, டாட்டா பஞ்சுனாலும் ஓகே தான், நம்ம எடுக்கணும்னு நினச்சோம். ஓகே, இந்த வண்டியே ஓகேன்னு சொல்லி தான் இந்த வண்டி எடுத்திருக்கோம். உண்மையிலேயே டாட்டா பஞ்சு எவ்வளோ மைலேஜ் கொடுக்கணும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கீழே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி டு எயிட்டி ஃபிஃப்டி கிடைக்கிது.
லோக்கலில் ஓட்டுனதுக்கு
நம்ம லோக்கலில் ஓட்டினது ஃபிஃப்டி கிடைக்கிது.
லாங் போனால் தான் தெரியும்.
ஹைவே போனால் மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த வண்டி என்ன ரேட்டு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஏழரை லட்ச ரூபா வருது பேஸ் வேரியண்ட்டு.
வெளில வா, அப்படியே வெளியில் வா.
இதோட ரேட்டு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்துச்சு, ஏழரை லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துச்சு. வண்டி மட்டுமே ஆறு சில்லற வந்துச்சு. இந்த ரோட் டாக்ஸி, இன்சூரன்ஸு அது இதெல்லாம் போக ஒரு ஒன் லேக் மேலே வந்துச்சு. மொத்தமாக ஏழரை, ஒரு ரூபா கூட குறைக்கலை.
டாட்டாவில்.
ஏன்னா டாட்டா வந்து இப்போ ஹை சேலிங்கில் இருக்கிறனால ஒரு ரூபா கூட குறைக்கல. நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்தோம், ஒரு ரூபா கூட எண்ணூறுரூவா எண்ணூற்றி ஒம்பது ரூபான்னா அந்த எண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டாங்க பில்லில். ஸோ அக்சசரிஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இது எதுவுமே அக்சசரிஸ் கம்பெனிலேருந்து போடல, எல்லாமே கட் பண்ணிட்டேன். டோல் கேட்டு கூட சொ ஒட்டுறேனாங்க, அதையுமே கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட கம்மியாச்சு. சரிங்களா? நீங்கள் டாட்டாவில் போய் பேசுனீங்கன்னா ஓரளவுக்கு கிடைக்கும்.
அண்ட் எக்ஸ்ட்ராவாக ஏதோ ரெண்டனா கொடுத்தாங்க
ஆமாம், என்ன எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்தாங்கன்னா மேட்டு, நம்ம காலு கீழே போடுற மேட்டு கொடுத்தாங்க ஃப்ரீயாக.
மேட்டு, உள்ளே போடுற மேட்டு.
ரெண்டாவது மண் பிளாக் இந்த இருக்கு பாருங்க, மண் பிளாக் மண் பிளான்ட் அது இந்த இருக்கு பாருங்க, கீழே இருக்குது, பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா. இது ரெண்டும் நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ நம்ம இங்கே த தென்காசியில் உள்ள மேனேஜர் வந்து நமக்கு க்ளோஸு கொஞ்சம். ஸோ அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. நீங்கள் எடுக்கிற எங்கேயா ஷோரூமில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் அக்சசரிஸ் எதுவுமே உள்ளே போட்டுறாதீங்க, வெளியில் போடுங்க, நல்லது.
இப்போ நாங்கள் ஒட்டினதெல்லாம் சேர்த்து எவ்வளோடா வந்திருக்கும் வெளியில்?
இதெல்லாம் மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ சம்திங் தான் வந்துச்சு. இது எல்லாமே, இது இது கைப்பிடி பின்னாடி எல்லாமே சேர்த்து.
ம்
இது தனித்தனியாக போட்டிங்கன்னா ரேட்டு கூட வரும், கடையில் போய் போட்டிங்கனாலும் ரேட்டு கூட வரும்.
ஆமாம்,
ஆன்லைனில் ஆர்டர் போட்டு கரெக்டாக.
நீங்களே கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா கூட எல்லாமே இவங்க தான் ஒட்டினாங்க.
ஆமாம், இதெல்லாம் நான் தான் ஒட்டுனது. இது எல்லாமே நான் தான் ஒட்டினேன், எல்லாமே நான் தான் ஒட்டினேன். இன்னும் நிறைய ரெண்டு மூணு ஆர்டர் போட்டிருக்கோம். இதுக்கப்புறமும் சீட் கவர் இன்றைக்கி போய் போட போகிறோம். சீட் கவர்லாம் ஆர்டர் கொடுத்து வச்சு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் வெளியில் போட்டால் கூட ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாலேயே இந்த வண்டியை பெருசாக டாப் அண்ட் மாடலாக ஆக்கிடலாம், அவ்வளோதான்.
ம்
இதே ஷோரூமில் எடுத்தோம்னா பதினோரு லட்ச ரூபாய் கிட்ட வருது, பதினொன்று பன்னெண்டு அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்துருச்சு டாப் அண்ட் மாடல்.
ம்
ஸோ இது பியூர் பேசிக் வேரண்டி எடுத்து நம்ம ரெடி பண்ணிட்டாலே போதுங்கிற மாதிரி தோணுச்சு. சேம் இன்ஜின் தான், அதனால் பேசிக் வேரண்டியே எடுத்துட்டோம். வண்டி உண்மையாக ஓட்டுறதுலாம் நல்லா இருக்குது. எனக்கு மைலேஜ் தான் கொஞ்சம் ட்ராப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் பஞ்சு எவ்வளோ கொடுக்குதுன்னு தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். காரை பற்றி நிறையா பேர் கேட்டனால ஒரு கார் டூரே போட்டாச்சு.
போட்டாச்சு.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கார் வாங்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச காரு, உங்களுக்கு கம்ஃபர்டபுளான எது ஃபீலாக இருக்கோ நீங்கள் எதனால பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு போனது மாருதி, ரெண்டாவதாக தான் டாட்டா போனோம், ரெனால்டு போனோம். பட் டாட்டாவில் வண்டி இது கொஞ்சம் என்னென்னா ஃப்ரண்ட் பேஜ் வந்து உண்மையிலேயே அட் வேறு மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும் வண்டி.
ஆமாம், முன்னாடி முகப்பு பார்க்கும்போது
முகப்பு மட்டும் கொஞ்சம் தள்ளிக்க அப்படியே முகப்பு மட்டும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலேயே இந்த வண்டி பெரிய வண்டி. இந்த பட்ஜெட்டுக்கு நான் பார்க்கும்போது மற்ற எல்லாமே சின்ன சின்ன வண்டியாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் இது ஃபைவ் ஸ்டாரு ரேட்டிங்லேயும் கொஞ்சம் பக்காவாக இருக்குது, ஹை சேலிங்கில் இருக்குது. ஸோ அதனால் இதே எடுத்துருவோம்னு சொல்லி இதே ஓகே பண்ணியாச்சு.
டாட்டா
உண்மையிலேயே வண்டி நல்லா இருக்குது. ஆனால் மைலேஜ் கொஞ்சம் பிரச்சனை, அது மட்டும் பார்த்து.
லாங் போனால் தான் மேபி தெரியும்.
ஆமாம், ஸோ கார் டீட்டெயில் சொல்லியாச்சு. நிறைய பேர் இந்த கார் வாங்கின பேர் என்னட்டே கேட்டாங்க, நான் எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும் இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கார் எடுக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் வேகனார். என்னையை பொறுத்த வரைக்கும் வேகனார் பெஸ்ட் ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஸ்கின் கேர் டிப்ஸ் போடுங்கக்கான்னு தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க.
சொல்லியிருக்கீங்களா?
ஸோ அடுத்து வந்து சூப்பரான வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.